Subscribe to my channel. Press this bell icon.
Hi friends, நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோட்டில் இருக்க சபரி டெக்ஸ் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஈரோட்டில் சபரி டெக்ஸ்னாவே ஒரு மிகப்பெரிய ஹோல்சேல் ஷாப்பு தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தை மாசி முகூர்த்த சீசன் ஸ்டார்ட் ஆனதுனால ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய கொண்டாந்து இறக்கியிருக்காங்க ஓனர் சார். பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட இருக்க blouse, nighty, inskirt, tops, leggings, dupatta, Patiala, சால்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கலெக்ஷன் ஃபுல்லாக ஓனர் மேடம் காட்டிருக்காங்க. மெயினாக ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா இப்போ வெட்டிங் சீசன்னால உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணுது, ஃபேன்சி ஒர்க் ப்ளவுஸ்ன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட புது கலெக்ஷன் நிறைய வந்து இறங்கியிருக்கு. ஜஸ்ட் 25 ருபீஸ், வெறும் 25 ரூபாயிலேருந்து உங்கள்கிட்ட ப்ளவுஸ் கலெக்ஷன் இருக்குங்க. நைட்டி, பாவாடை, லுங்கின்னு சொல்லிட்டு எல்லாமே உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டு தான். ஜஸ்ட் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கனெக்ட் பண்ணால் போதும், ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவாங்க. வியாபாரிங்க மெயினாக நேரில் வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாங்க. வர முடியாத கஸ்டமர்ஸ்க்கு கொரியர் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. 5000 மேலே கலெக்ஷன் புக் பண்ணிங்கன்னா வீடு தேடி கொரியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நேரில் பார்த்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன் பார்த்து எடுக்கலாம். அதனால வியாபாரிகளை உடனே கிளம்பி நம்ம ஈரோட்டில் இருக்க ஸ்ரீ சபரி டெக்ஸ் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க. ஓனர் மேடம் அவங்க இருக்க கலெக்ஷன் ஃபுல்லாக தெளிவாக நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டிருக்காங்க. நாமளே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இந்த வீடியோ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மாதிரி பிளவுஸ், நைட்டி, இன்ஸ்கர்ட், டாப் சம்மந்தப்பட்ட அனைத்து வீடியோக்களுக்கும் மறக்காம நம்ம Fashion Market சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட ஒரு பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க. அப்போனா தான் நாங்கள் ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு வந்துடையும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ இந்த வீடியோ பார்க்கலாம். மேடம்
வணக்கம்ண்ணா. நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல already first video sarees collections போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. இப்போ செகண்ட் வீடியோ என்ன போட போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிளவுஸ், இன்ஸ்கர்ட், இது நைட்டி, சுடிதார் மெட்டீரியல் எல்லாமே இந்த வீடியோல பார்க்கலாங்க.
ஸ்டார்டிங் ரேட்டு மேடம் இதெல்லாம்?
நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பிளவுஸ் 25 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் பண்றோம்னா 25ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்சஸ்ல இருக்கு.
Okay madam.
அது ஒவ்வொன்றா பார்க்கலாங்கண்ணா.
Ladies inners, gents inners
எல்லாமே இருக்குங்கண்ணா. அது இதுவுமே 100ல ஒரு பங்கு தான் காமிக்க போறேன். இப்போ பிளவுஸ் வெரைட்டின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா 25 ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்ணி நம்மள்ட்ட 150 ரூபா, 200 ரூபா, 250 ரூபா வரைக்குமே பிளவுஸே இருக்கு.
inners madam?
இன்னர்ஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ladies inners, gents inners, baby wear எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்க.
Okay madam, ஒரு கலெக்ஷனை பார்க்கலாங்களா?
பார்க்கலாங்கண்ணா, கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, பிளவுஸ் எல்லாம் ஸ்டார்டிங் வந்து நம்ம கடையில ஈரோடு சபரி டெக்ஸ்ல பாத்தீங்கன்னா 25 ருபீஸ்ல இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்கண்ணா.
இப்போ வெறும் 25 ரூபாய் இல்லை?
வெறும் 25 ரூபாயில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஒரு பண்டலுக்கு பாத்தீங்கன்னா 50 கலர் வந்துரும். 50 கலர் வந்துரும். இது மாதிரி சார்ட் பாத்தீங்கன்னா ஒரு 200 சார்ட் இருக்கும். A chart, B chart, C chart, D chart அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு பண்டலுக்கும் உங்களுக்கு ஒவ்வொரு கலர் சார்ட் வந்துருங்க.
Okay madam.
இது வந்துட்டு பாத்தீங்கன்னா 80 பாயிண்ட் வருங்க. இதே எடுத்துக்கிட்டீங்கன்னா 1 மீட்டர் வருங்க. 1 மீட்டரும் 80 பாயிண்ட் பாத்தீங்கன்னா ஒரு 5 ரூபாய், 7 ரூபாய் அந்த மாதிரி முன்ன பின்ன வித்தியாசம் வருங்க.
ஓகே, அடுத்து மேடம்.
அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாங்க. இதுவுமே நான் சொன்ன மாதிரி சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேங்க. அதுக்கு அடுத்த ரேஞ்ச் பார்க்கலாங்கன்னா இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு 30 ரூபாய் வருங்க பிளவுஸ்.
ஓகே மேடம்.
அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 50 கலர்ஸ் வந்துருங்க. இதுலயும் நான் சொன்ன மாதிரி A chart, B chart, C chart, D சார்ட்னு சொல்லி 200 கலர்ஸ் மேல வருங்க. இதுலயே பாத்தீங்கன்னா 1 மீட்டர் வருங்க. ஒவ்வொரு வெரைட்டி நீங்க எடுக்கும் போது 80 பாயிண்ட் இருக்கும், 1 மீட்டர் இருக்குங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் வாயில் கலெக்ஷனுங்க. அடுத்தது இல்லைங்க, இப்ப வந்து சம்மர், அதாவது உங்களுக்கு இது ஜான்வரி தாண்டாவே எல்லாமே உங்களுக்கு வந்து சம்மர் இது ஆரம்பிச்சிரும் இல்லைங்களா, வெயில் காலம் தான்.
Okay madam. அல்ல அல்ல வெயில் காலம் தான்,
அப்ப வந்து எனக்கு இல்லைங்க, எனக்கு வந்து பியூர் காட்டன் வேணும், அப்பதான் வேர்வை உறிஞ்சணும் அந்த மாதிரி எல்லாம் கேக்குறாங்க இல்லைங்களா. அது மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் வெரைட்டிஸ் எடுத்துக்கலாங்கண்ணா.
நல்லா குளு குளுன்னு இருக்கா
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் நல்லா குளுகுளுன்னு இருக்கும். உங்களுக்கு வந்துட்டு வேர்வையெல்லாம் நல்லா உறிஞ்சுங்க.
ஓ சூப்பர்.
இதுவும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி 50 கலரு உங்களுக்கு வந்துருங்க.
அந்த மாதிரி சீசன் நல்லா ஓடுதலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா. மெயினா பாத்தீங்கன்னா வீட்டுல இந்த லேடிஸ் டெய்லர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஆஃபருங்கண்ணா.
ப்ளவுஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும்,
ஆமா, பிளவுஸும் வித்தமா இருக்கும். ஒரு கட்டு அப்படியே அவங்க வாங்கிட்டு போனாங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் விலையில வாங்குறாங்க.
தைச்சும் விற்றுக்கலாம்.
ஆமாங்க, தைச்சு விற்கிறாங்க. இப்ப நம்மள்ட்ட ஃபார் எக்ஸாம்பிள் நம்மள்ட்ட ஒரு 25 ரூபானா அவங்க ஒரு 40 ரூபாய்க்கு விற்கலாம். சரிக்கு சரி லாபம் அதுல இருக்குங்கண்ணா.
அருமை அருமைங்க.
அது போக உங்களுக்கு தேயக்கூலி இந்த மாதிரி நீங்களே லைனிங்ல இருந்து பிளவுஸ்ல இருந்து நீங்களே நீங்க வாங்கி நீங்க ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு டபுள் ட்ரிபிள் லாபம் கிடைக்குங்க. அதே மாதிரி வந்துட்டு நம்ம வீடியோஸ் பார்த்துருப்பீங்க, இதுலயே நம்ம சாரீஸ் கூட நம்ம டெய்லர் எல்லாம் பாத்தீங்கன்னா கூடவே சாரீஸ் வாங்கி விற்கும் போது இன்னும் ட்ரிபிள் மடங்கு உங்களுக்கு லாபம் கிடைக்குங்க.
ஓகே மேடம், எல்லாமே எடுத்துக்கலாம்.
ஆமாங்க, எல்லாமே வித்துக்கலாங்க. நம்மள்ட்ட வந்துட்டு காட்டன் இதெல்லாம் பாத்தீங்கன்னா காட்டன் வெரைட்டிங்க. காட்டன்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 45 ரூபால இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 65 ரூபா வரைக்கும் இருக்குங்க. 65 ரூபா, 80 ரூபா, 85 ரூபா வரைக்கும் உங்களுக்கு காட்டன் வெரைட்டி பிளவுஸ்ல இருக்குங்க.
Okay madam.
உங்களுக்கு வேணுங்கிறத பார்த்து எடுத்துக்கலாம்.
Okay madam. நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கன்னா Kalamkari கலெக்ஷனுங்க.
Okay madam.
கேக்குறாங்க இல்லைங்களா, பியூர் காட்டன்லயே இந்த மாதிரி டிசைன். இது வந்து காட்டன் சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாங்க.
Okay madam.
இப்போ வந்துட்டு அது மோஸ்ட்லி காட்டன் சாரீஸ் நீங்க எடுக்கும்போது உங்களுக்கு வந்து பிளவுஸ் வராது. நம்ம இந்த மாதிரி செப்பரேட்டா பிளவுஸ் வாங்கி அது கூட மேட்ச் பண்ணி நீங்க போட்டுக்கலாங்க.
Kalamkari.
Kalamkari பிளவுஸுங்க.
Okay madam.
இது பாத்தீங்கன்னா ஒரு பண்டலுக்கு உங்களுக்கு 25 பீஸ் வந்துருங்க.
Okay madam.
25 25 colour வந்துருங்க. இது உங்களுக்கு ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா ரேட் 40 ரூபா 45 ரூபால இருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க.
சூப்பருங்க.
அதுலயும் இல்லைங்க எனக்கு இன்னும் கொஞ்சம் பிராண்டா வேணுங்க, நல்லா சாஃப்ட் கிளாத் வேணும் அந்த மாதிரினா அடுத்த ரேஞ்சும் இருக்குங்க.
Okay madam.
இதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 25 25 கலர்ல வந்துருங்க.
Super madam.
பாருங்க சூப்பரா இருக்கு. நான் ஒரு இது கலர்ஸ் காமிக்கிறேன் பாருங்க, ஒரு சார்ட்டு.
Okay,
இதுலயுமே கலர் சார்ட் நிறைய இருக்குங்கன்னா வேணுங்கிறத அவங்க வேணுங்கிற பண்டல் பார்த்து எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, நான் எடுக்கும் போதே உங்களுக்கு அவ்வளவு கலர்ஸ் தெரியும்.
சூப்பராக இருக்கு மேடம்.
பாருங்க, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ், அதுமே டிசைன்ஸும் பாருங்க ஒவ்வொன்றும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும். நான் சொன்னேன் இல்லைங்களா ஈரோடு வாயில் சாரிங்க. இதுக்கு வந்து பிளவுஸ் வராது.
Okay madam.
இந்த மாதிரி பாத்தீங்கன்னா டிசைன் பிளவுஸ் கான்ட்ராஸ்டா இப்ப இந்த பிங்க் இதுல வந்து இந்த வாடாமல்லி கலர் பூ வருதுங்களா, இந்த மாதிரி கான்ட்ராஸ்டா மேட்ச் பண்ணி போடும்போது ஒரு லுக்காவும் இருக்கும், நல்லாவும் இருக்குங்க.
Okay madam.
இந்த மாதிரி இங்க பாருங்க ஒவ்வொரு சாரிக்கு இப்ப வந்து இந்த சாரிக்கு பாத்தீங்கன்னா இந்த மெரூன் கலர் வருது இந்த பூவு, அப்ப இப்படி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம்.
சூப்பருங்க.
இந்த மாதிரி உங்களுக்கு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலர்ஸ்ல வரும்போது உங்களுக்கு சாரிக்கு தகுந்த மாதிரி மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இங்க பாருங்க ஆமாங்க, இதெல்லாம் நான் சொன்ன மாதிரி 45ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 45, 50, 55, 60, 65ன்னு சொல்லிட்டு ஆமாங்க தரத்தை பொறுத்து மாறிட்டே இருக்கும்.
அருமை அருமைங்க. ரேட் கம்மி தான் மேடம் கலம்காரி ப்ளவுஸ்லாம். பொருள் தரத்தை பொறுத்து இருக்குது.
இங்க பாருங்க ஒவ்வொரு டிசைன் பாருங்க எவ்வளவு சூப்பர் சூப்பரா இருக்குன்ட்டு.
ஓகே மேடம், கிராண்டாக இருக்குது. சேலை சம்முன்னு இருக்குது பாருங்கள், சேலைக்கு மேட்சா?
சாலிக்கு மேட்சா எடுத்துக்கலாங்க. இங்க பாருங்க, அதுவும் ஆஷ் கலர்ல ரேர் கலரு.
ஓகே. இல்லை எந்த சேலையிலும் மேட்ச் பண்ண மாட்டேங்க.
ஆமாங்கண்ணா, இப்ப இந்த மாதிரி சாரீஸ்க்கும் மேட்ச் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சாஃப்ட் காட்டனு, அதுலயுமே உங்களுக்கு சில்க் வெரைட்டி மாதிரி வரும் பாருங்க.
சூப்பர் சூப்பருங்க.
அது கூட நீங்க இந்த மாதிரி மேட்ச் பண்ணிக்கலாம்.
Okay madam.
Cotton சாரீஸ்க்கு எல்லாத்துக்குமே நீங்க மேட்ச் பண்ணி போடும்போது அவ்வளவு லுக்கா இருக்கும்.
Okay
உங்களுக்கு அந்த சாரீவே இன்னும் ஒரு அழகா தூக்கி காமிக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
சரிங்க மேடம்.
இந்த மாதிரி நீங்க மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல எல்லாமே இருக்குங்க.
சரி மேடம், சில்க் காட்டன் பிளவுஸ்ல எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்குங்கண்ணா. சில்க் காட்டன் பிளவுஸ் இருக்கு, டிஷ்யூ பிளவுஸ் இருக்குது. எல்லாமே பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேஞ்ச், 80.1 மீட்டர்னு எல்லாமே இருக்குங்க.
ஓகே மேடம். பட்டு சாரிக்கு மேட்ச் பண்ணுற மாதிரி இருக்க மாட்டிருக்கும்.
ஆமாங்கண்ணா.
சரிங்க மேடம்.
இது பாத்தீங்கன்னா ஃபுல் ஆரி ஒர்க் பிளவுஸுங்க.
ஓ சூப்பருங்க.
இங்க பாருங்க, இது ஒரு பேக்ல அப்படியே உங்களுக்கு 10 பீஸ் வந்துரும்.
ஓ இல்லை ஒரு சில்க் சாரிக்கு மேட்ச் பண்ணலாம்.
சில்க் சாரி, பட்டு சாரி, நம்ம கல்யாண பொண்ணுங்க கூட அப்படியே எடுத்துக்கலாம். இங்க பாருங்க, இது வந்து நெக்குக்கு, கைக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்துட்டு ஒர்க் வச்சு வந்துரும்.
ஓ அருமையாக இருக்குது மேடம்.
பாருங்க, இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 180ங்க.
எம்ப்ராய்டிங் வச்சு ரேட்டுங்க மேடம்? அவ்வளோதாங்களா?
ஆமாங்க, வெறும் 180க்கு.
பரவாயில்லைங்களே. பா இவ்வளோ ஒர்க் வச்சே
ஆமாங்க, இது பாருங்க, ஹேண்ட் ஃபுல் ஒர்க்குங்க.
என்ன கெட்டு போச்சுங்க.
இது மாதிரி பிளவுஸ் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி பட்டா.
உடனே ஸ்டிச் பண்ணலாம், கல்யாணம் பண்ணலாம், கொண்டு போனால் ஆரி ஒர்க்கு வைக்க தேவையில்லை.
கண்டிப்பா கண்டிப்பாங்கண்ணா, இது எதுவுமே வைக்க தேவையில்லை.
அருமையாக இருக்குது.
இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பின்னாடி அந்த டிஷ்யூ கிளாத் வச்சுமே உங்களுக்கு தைச்சு கொடுத்துட்றாங்க.
ஓ ஓ டபுள் கிளாத் மாதிரி.
ஏன்னா ஆமாங்க, ஏன் நீங்க லைனிங் கொடுக்கணும் அப்படிங்கறதே இல்லை, இதுலயே உங்களுக்கு எல்லாமே வச்சு வந்துருது.
அருமை அருமைங்க. கொண்டு போனாலும் ஒரு 400 ரூபாய்க்கு பக்கமாக விற்கலாம் மேடம்.
தாராளமா விற்கலாங்கண்ணா. இப்ப அதுவும் ஹேண்ட் எல்லாமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் போட்டே வந்துருது.
சூப்பருங்க.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹேண்டுக்கு மட்டும் இருக்கும்.
Okay madam.
அதுல இந்த இது எடுத்தீங்கன்னா உங்களுக்கு நெக்குக்கும் கூட வந்துரும்.
ஓ நெக் சூப்பர் சூப்பருங்க.
ஆமா, நெக்கு ஹேண்ட் எல்லாத்துக்குமே வந்துரும்.
அட்டேம்பா ப்ளவுஸ்லேயே இத்தனை ரகமா சபடெக்ஸில்?
ஆமாங்க, ஆமாங்க, இது நீங்க டிசைன் எடுக்க எடுக்க ரேட் எடுக்க எடுக்க உங்களுக்கு ஃபுல் ஒர்க்ஸ் வரும்னு வச்சுக்கோங்களேன்.
ஓகே மேடம்,
180ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 250, 300, 350 வரைக்கும் இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்கு ஹெவியா இருக்கும்னு வச்சுக்கோங்களேன்.
அப்படி சொல்கிறீங்க.
ஆமாங்க, இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல் ஒர்க் வரும், ஹெவியா இருக்கும் ஒர்க் எல்லாம்.
Okay madam.
பாருங்க, நான் ஒண்ணு காமிக்கிறேன் பாருங்க.
Okay madam.
Mix match பண்ணி போட்டுக்கலாங்க.
Okay madam.
இது பாருங்க, அது வந்து வெறும் கைக்கு மட்டும் டிசைன் வரும்.
Okay madam.
இதுவே இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு, ஃப்ரண்ட் முதுகு, பேக்கு.
அப்பா ப்ளவுஸே பாருங்கள், 1 மீட்டருக்கு மேலே வர மாட்டேங்குது மேடம்.
ஆமாங்கண்ணா, இது தாராளமா உடம்பு கொஞ்சம் பாடியா இருக்கவங்க வரைக்கும் எல்லாருமே போட்டுக்கலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முதுகுக்கு ஃப்ரண்ட் பேக்கு, இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு கைக்கு எல்லாமே ஃபுல் ஒர்க்கா வந்துரும்.
ஓகே மேடம், அருமையாக இருக்குது. ஓகே மேடம். ஜம்முன்னு இருக்கு பாருங்க. தை மாதம் முகூர்த்தத்துக்கு நல்லா ஓடுதெல்லாம் கொண்டு போனால்.
ஆமாங்க, இந்த கண்டிப்பா கண்டிப்பாங்க. நீங்க சொன்ன மாதிரி அடுத்தது தை முடிஞ்சு மாசிங்கும் போது எல்லாமே ஃபுல் முகூர்த்த சீசனுங்க. இதெல்லாம் எடுத்துட்டு போனாங்கன்னா நல்ல ரேஞ்சுக்கு அவங்க சேல்ஸ் பண்ணலாங்க.
ஓகே மேடம். ப்ளவுஸ் நிறைய இருக்கா மேடம்?
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அதே மாதிரி வந்து இல்லைங்க என்னால நேர்ல வர முடியல, நான் வந்து ஆன்லைன்ல ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கலாம்னா தாராளமா வாங்கிக்கலாம். இது வந்து ஹோல்சேல் கடைங்கிறங்காட்டி மினிமம் ஆர்டர் 5000 ஆச்சு எடுக்கணுங்க.
Okay madam.
5000 ருபீஸ்க்கு நீங்க எடுக்கும் போது மட்டுமே ஆன்லைன்ல ஆர்டர் எடுத்து அவங்க கலெக்ஷன்ஸ் அனுப்பி இது பண்ணி கொடுப்பாங்க.
Okay madam.
நீங்க ரீட்டைல் 1 2 வாங்கணும்னா நீங்க நேரடியா வந்தீங்கன்னா நம்ம பண்ணி கொடுக்குறோங்க.
Okay, next வர.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்க.
ஓகே.
அடுத்தது பார்க்கலாங்கன்னா இப்போ ஆல்ரெடி ஒரு வெரைட்டிஸ் ஆஃப் டிசைன் பிளவுஸ் பார்த்தோம். இது வந்து இல்லைங்க எனக்கு அவ்வளோ இப்போ கொஞ்சம் பெரியவங்களாம் வந்துட்டு அவ்வளோ கிராண்டா போட மாட்டாங்க இல்லைங்களா? அப்போ வந்து இந்த பட்டு சாரிக்கெல்லாம் மேட்ச் பண்ணி போடுறதுக்கு இந்த மாதிரி பிளவுசஸ் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ டிசைன் நிறைய வந்துடுது.
ஆமாங்க, டிசைனு இதே உங்களுக்கு வந்து காட்டன் மிக்ஸ் பிளஸ் பட்டோட வரும். இந்த குத்துறது அந்த மாதிரிலாம் எந்த ஒரு இது இருக்காது, எதுவுமே ஆகாதுங்க.
உடம்பு எரியிறது குத்துறது.
பாருங்க, அப்படியே ஷைனிங்காகவும் இருக்கும், உங்களுக்கு நல்லாவும் இருக்கும்.
சூப்பர் மேடம்.
இது பிளவுஸ் போட்டாவே நல்லா இதா இருக்கும், சூப்பரா இருக்கும் பாருங்க.
பிளவுஸ் அருமையாக இருக்குது மேடம்.
இது மாதிரி உங்களுக்கு 1 மீட்டர்ல இருந்து இருக்குங்கண்ணா. 1 மீட்டர் 80.2லயுமே இருக்குங்க. பிளாக் கலர் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லா சாரிக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். இந்த ஃபேன்சி ஒர்க் சாரீஸ்ல இருந்து காட்டன் சாரீஸ்ல இருந்து எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அந்த அளவுக்கு சூப்பரா இருக்கும் பாருங்களேன், எவ்வளவு சூப்பரா ஷைனிங்கா இருக்குன்ட்டு.
ஓகே மேடம்.
இருக்கு மேடம்.
ஆமாங்க, இந்த மாதிரி நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. இப்ப நான் வந்துட்டு எல்லாமே காமிக்க முடியாதுங்கிறங்காட்டியும் அதே மாதிரி கூட்டமும் இருக்கிறனால இப்ப சாம்பிளுக்கு 1-2 கலெக்ஷன்ஸ் மட்டும் காமிக்கிறேன். நீங்க நேரடியா வரும்போது நிறைய பார்த்து எடுத்துக்கலாங்க.
Okay, next madam.
அடுத்தது இன்ஸ்கர்ட் பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல பாவாடையெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு 75, 80ல இருந்தே இருக்குங்க.
Okay madam.
இது 6 பாட்டி, 7 பாட்டி, 8 பாட்டுன்னு சொல்லிட்டு 75ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 150, 180, 200 ரூபா வரைக்கும் இருக்குங்க பாவாடை.
பாவாடை. Okay madam.
அதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எம்ப்ராய்டரி டிசைனு இதெல்லாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரில் மாடல், எம்ப்ராய்டிங் மாடல், இந்த மாதிரி மாடலு. அப்புறமேட்டு ஃப்ரில் கேக்குறாங்க இல்லைங்களா, இந்த ஃப்ரில் டிசைனு இதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரில் வச்சது, குட்டி குட்டி ஃப்ரில் வச்ச டிசைன்ஸ், இந்த மாதிரி நிறைய இருக்குங்கண்ணா கலெக்ஷன்ஸ்.
ஆமாங்க. Okay madam.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த எம்ப்ராய்டிங்லேயே பெரிய பூ போட்ட மாதிரி வரும். இந்த மாதிரி நார்மல் எம்ப்ராய்டரிங் மாதிரி வரும்.
சூப்பராக இருக்கு மேடம்.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குங்கண்ணா. ஒரு ஆமாங்க, இது வந்து ஒரு கட்டுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 30 பீஸ் வரும்.
பாவாடையில்.
30ம் 30 கலர்ல வந்துருங்க. இப்ப புதுசா சேல்ஸ் தொடங்குறேன், இந்த மாதிரி புதுசா இப்பதாங்க பிசினஸ் தொடங்குறோம், இப்ப எவ்வளவுக்கு பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னா நீங்க ஒன்னும் கவலைப்பட வேண்டாம். வெறும் 5000 ரூபாய்க்கு முதல்ல நீங்க போடுங்க. அந்த 5000 ரூபாயே உங்களுக்கு 50,000 ரூபாய், 5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு கொண்டு போகுங்க.
Okay madam.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கன்னா இப்ப வந்து ஃபர்ஸ்ட் நான் ஒரு கட்டை எடுத்தாவே எனக்கு வந்து இதுலயே எனக்கு 3000 ரூபாய் அந்த மாதிரி வந்துருங்க, என்ன பண்ணலாம் அப்படின்னீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதுல நாங்க பாதி கூட உங்களுக்கு கொடுப்போங்க. 30 பீஸ் அதுல பாதி 15 அப்படி கூட அவங்க எடுத்துக்கலாங்க.
Okay
அதே மாதிரி பிளவுஸும் வந்து 50 பீஸ் என்னால எடுக்க முடியாதுங்க, என்ன பண்ணலாம்னா அதுல பாதி 25 இப்படி கூட நம்ம கஸ்டமர்ஸுக்கு தகுந்த மாதிரி என்ன நம்மளால பண்ணி கொடுக்க முடியுமோ எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க.
okay next காட்டுங்க madam.
அடுத்தது பாக்கலாங்கண்ணா, கலெக்ஷன்ஸ் பாக்கலாங்கண்ணா. நைட்டிஸுங்க.
Okay
நைட்டிஸ்ல பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட XL, XXL, XXXLன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்கண்ணா. அதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி காலரு, அப்புறம் இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஜிப்பு, பைப்பிங் மாடல்னு சொல்லிட்டு நிறைய இருக்குங்க. ஒவ்வொன்றா பாக்கலாங்கண்ணா.
okay madam.
இது பாத்தீங்கன்னா எலாஸ்டிக் மாடலுங்க. எலாஸ்டிக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10, ஒரு பண்டலுக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 நைட்டி 10 கலர்ஸ்ல வந்துருங்க.
Okay madam. Elastic.
ஆமாங்க, starting பாத்தீங்கன்னா உங்களுக்கு 130 தாங்கண்ணா.
Okay, super madam.
நைட்டி 130ல இருந்தே இருக்குங்க.
இந்த ரேட் யாரும் தர முடியாதுங்க.
ஆமாங்க, கண்டிப்பாங்க. அது காட்டன் நைட்டிங்கன்னா பியூர் காட்டன் நைட்டி உங்களுக்கு.
இப்போ காட்டன் நைட்டி அவ்வளோதான்.
ஆமாங்க, 130 ஒன்லி.
ஓகே மேடம். கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
இங்க பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
ட்ரெண்டிங் மாடலா மேடம்?
ஆமாங்கண்ணா, இது வந்து எலாஸ்டிக் காமனா எடுக்கிறது. இப்ப இல்லைங்க எனக்கு வந்து ஜிப் வச்சு வேணும், இந்த மாதிரி எனக்கு ஃப்ரில் வச்சு வேணும்னா இந்த மாதிரி ஜிப் வச்சு ஃப்ரில் மாடலும் நம்மள்ட்ட இருக்குங்க.
Okay madam.
இந்த மாதிரி வருங்க.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பரா இருக்கு பாருங்க.
இப்போ நைட்டில் எத்தனை ரூபாய் வச்சுட்டு காட்டுறீங்க பாருங்க.
ஆமாங்கண்ணா, இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி வரும். நைட்டி பாருங்க, நல்லா சைஸ் பெருசாவே வரும். அதுலயே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பாக்கெட் வச்சும் வந்துரும்.
Okay madam.
இதுலயே பாத்தீங்கன்னா இல்லைங்க எனக்கு வந்துட்டு இன்னும் கொஞ்சம் ஹெவியா ஷோரூம் ஐட்டம் மாதிரி எனக்கு வேணுங்க, இன்னும் கொஞ்சம் எனக்கு ஹெவி மாடலா காமிங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துருங்கண்ணா.
Okay madam.
Packing item ஒரு பண்டல்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு 5 பீஸ் வருங்க. 5 5 கலர் 5 டிசைன்ல வந்துருங்க.
Super madam.
இதுலயும் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஃப்ரில் வச்சது, ஜிப்பு, இந்த மாதிரி அடுக்கடுக்கு ஃப்ரில் கேக்குறாங்க, நிறைய ஃப்ரில்ஸ் வச்ச மாதிரிக்கே இந்த மாதிரி இருக்கு. மதர் நைட்டி இருக்கு.
Okay madam.
அதே மாதிரிக்கு வந்துட்டு இந்த மாதிரி பாருங்க, பைப்பிங் வச்சு இந்த மாதிரி எல்லாம் இருக்கு பாருங்க. இப்போ ஒரு கட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு நெக்கும் ஒவ்வொரு டிசைன்ல வந்துருங்க.
Piping மாடலில்
ஆமாங்க, 5 5 கலர்ல வந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு பண்டலுக்கு இந்த மாதிரி ஒவ்வொரு கலர்ஸ் ஒவ்வொரு டிசைன்ஸ் வருங்க.
ஓகே மேடம்.
இது பாத்தீங்கன்னா Titanic மாடலுங்கண்ணா.
கிராண்டாக இருக்கு madam.
ஃப்ரண்ட் பேக் ரெண்டுமே சேம் டிசைன்ல வருங்க. இந்த மாதிரி வருங்க. அதுலயே churidar design model, neck churidar neck மாதிரியே வருங்க. இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்குங்கண்ணா. நைட்டில மட்டுமே நம்மள்ட்ட கிட்டத்தட்ட ஒரு உங்களுக்கு ஒரு 50 வெரைட்டி போல இருக்குங்கண்ணா நைட்டில மட்டுமே. இது பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா கொடுத்து இப்போ வந்து பைப்பிங்க பிளஸ் உள்ள கிளாத்தே வந்து கான்ட்ராஸ்டா சுடிதார் மாடல் மாதிரி வச்சுங்க.
Okay madam.
இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்கண்ணா.
Okay, next போகலாங்களா?
அடுத்தது பார்க்கலாங்க. இப்ப காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் அதே மாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இந்த வந்து டாப்ஸ் அதிகமா விரும்புறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
டாப்ஸ், லெகின்ஸ், ஷால் எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்கண்ணா. இந்த மாதிரி டாப்ஸ் எல்லாம் நீங்க எடுக்கும்போது ஒரு டிசைனுக்கு இந்த மாதிரி 4 4 கலர் சார்ட் வந்துருங்க.
Okay madam.
இந்த மாதிரி சார்ட்டா வந்துரும். இதோட ரேஞ்ச் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 130ங்க.
130 ரூபா.
ஆமாங்க, 130ல இருந்தே இருக்குங்க. அது மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்டோனு, இதுலயே பாத்தீங்கன்னா இந்த எம்ப்ராய்டரி வச்சு இந்த மாதிரி உங்களுக்கு ரயான் மெட்டீரியல், இந்த மாதிரி ஃபேன்சி ஒர்க் கலெக்ஷன்ஸ் கூட நம்மள்ட்ட இருக்குங்கண்ணா.
Okay madam.
இதெல்லாம் சாம்பிள் தான், நேரடியா வாங்க. இன்னும் நிறைய ஒர்க் கலெக்ஷன்ஸ்லாம் நிறைய இருக்குங்க.
Okay madam.
இதுலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அம்பர்லா கட்டிங்க, அதுலயே பாத்தீங்கன்னா நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா, இந்த மாதிரி மாடல்ஸ் எல்லாமே நம்ம கிட்ட இருக்குங்கண்ணா.
Okay, கிராண்டாக இருக்குது பாருங்கள்.
பாருங்க, இந்த மாதிரி கிராண்டா இருக்கிறதுக்கு எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்கண்ணா.
ஃபேன்சி அம்பர்லா கட்டு எல்லாமே.
எல்லாமே இருக்குங்க. ரெகுலர் காலேஜ் வேர்க்குல இருந்து ஸ்கூல் வேர்ல இருந்து இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்லயே இந்த மாதிரி எம்ப்ராய்டரி கலெக்ஷனோட வருங்க.
Okay madam.
நான் ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
கிராண்டாக இருக்குது மேடம்.
பியூர் காட்டன்ல உங்களுக்கு வந்துட்டு எம்ப்ராய்டரி ஒர்க் வச்சு வருதுங்க.
Super madam.
அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப நான் போட்டிருக்கேன் இல்லைங்களா அம்பர்லா கட்டு, அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் நம்மள்ட்ட இருக்குங்க.
ஆமாங்க. ஓ, அம்பர்லா கட்டு இருக்குது.
ஆமாங்க, நான் ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க.
Okay madam. Okay madam.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு அம்பர்லா கட்டுங்க, New models.
நியூ மாடலுங்க. Okay madam.
இது பாத்தீங்கன்னா நல்லாவும் இருக்கும், கொஞ்சம் பாடியா இருக்கவங்களும் போட்டுக்கலாம்.
கிராண்ட் லுக்கில்.
இதுலயும் வந்துட்டு சைஸ் வந்து நம்மள்ட்ட 5XL வரைக்கும் இருக்குங்கண்ணா.
Okay madam.
L XLல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 5XL வரைக்கும் இருக்கு. உங்களுக்கு இதோட ரேஞ்ச் எல்லாம் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் 350 தாங்க.
பரவாயில்லைங்களே.
வெறும் 350 தான். நம்ம ஹோல்சேலுக்கு. ரீட்டைலுக்கு அவங்க வாங்கிட்டு போய் 800 ரூபா வரைக்கும் விற்கிறாங்கண்ணா.
அந்தளவுக்கு ஒர்த்து.
அந்த அளவுக்கு ஒரு 500 ரூபாய் லாபம் கிடைக்கும். ஒரு டாப் வித்தாங்கன்னா 500 ரூபாய் லாபம் கிடைக்கும். அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லா ஒர்த்துங்க.
Okay madam. Okay madam.
இதுக்கு மேட்ச் இப்ப நம்மள்ட்ட வந்து டாப்ஸ் எடுத்துட்டுமே ஷால் பேண்ட் எங்க போய் எடுக்கிறது அப்படின்னு நீங்க இது பண்ண வேண்டாம். நம்ம கடையிலேயே பாத்தீங்கன்னா டாப்ஸ், அதுக்கு மேட்சான உங்களுக்கு லெகின்ஸ். இப்ப இந்த ப்ளூ கலரா, ப்ளூ கலருக்கு மேட்சா லெகின்ஸ், XL XXLன்னு சொல்லி எல்லா சைஸ்லயும் இருக்கு.
Okay madam.
இதுலயுமே வந்து பட்டியாலா பேண்ட் கூட இருக்கு. இல்லைங்க எனக்கு லெகின்ஸ் வேண்டாம், எனக்கு பட்டியாலா மாதிரி வேணும்னா பட்டியாலா பேண்ட் நம்மள்ட்ட இருக்குங்க.
Okay madam.
அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு மேட்சா ஷால்ஸ், Shawls எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு காட்டனு, அதே மாதிரி வந்து நெட் கிளாத், அதே மாதிரி சாஃப்ட் பூனம் மெட்டீரியல்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குங்க.
Okay madam.
இதுல ஒரு பேக்குக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு 20 பீஸ் 25 பீஸ் வருங்கண்ணா.
Okay madam.
இதோட ரேஞ்ச் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 30 ரூபாயில இருந்து இருக்குங்கண்ணா.
வெறும் 30 ரூபா.
வெறும் 30 ரூபாயில இருந்து ஷாலுங்க.
Okay madam.
பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு.
New model madam.
New model எல்லாமே.
Okay madam.
இதுலயே காட்டன் வெரைட்டி இருக்கு உங்களுக்கு.
Okay madam.
அதே மாதிரி பூனம் இருக்கு, கொஞ்சம் கலம்கரி மாடல்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே இருக்குங்கண்ணா.
Okay madam.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா.
நெக்ஸ்ட் காட்டுங்க.
இப்போ வந்து சுடிதார், இப்போ டாப்ஸ் எல்லாம் பார்த்தோம். அடுத்தது காட்டன் சுடிதாருங்கண்ணா. இது வந்து மெட்டீரியலும் இருக்கு நம்ம கிட்ட, இந்த மாதிரி ஸ்டிச்சுடும் கூட இருக்கு.
Okay madam.
இந்த மாதிரி பேண்ட்டு, ஷாலு, டாப் மூணுமே காட்டனு. உங்களுக்கு இப்போ காலேஜ் வேர்க்கு இல்ல ஸ்கூல் வேர்க்கு எல்லாமே இந்த மாதிரி சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லுல இருந்து ஆரம்பிச்சு 5XL வரைக்கும் ஸ்டிச்சுடு சுடிதாரே நம்மள்ட்ட இருக்குங்க.
Churidar material, churidar ரெண்டுமே இருக்குது.
ஆமாங்க, சுடிதார் இருக்கு. சுடிதார் இதெல்லாம் பாத்தீங்கன்னா சுடிதார் மெட்டீரியல். இப்போ ஒவ்வொருத்தவங்க இல்லைங்க எனக்கு இந்த மாதிரி டிசைன் வேணாம், எனக்கு ஃபிட்டா நான் எனக்கு பிடிச்ச மாதிரி தைச்சுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி மெட்டீரியல் எடுத்துக்கலாங்க.
Okay madam. Okay madam.
மெட்டீரியல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஸ்டார்டிங் 250 ரூபாயில இருந்து இருக்குங்க.
Okay madam.
Cotton churidar மெட்டீரியலே ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 250 ரூபாயில இருந்து இருக்குங்கண்ணா. அதே மாதிரி இப்ப நான் சொன்னேன் இல்லைங்களா ஸ்டிச்சுடு, அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கேட்லாக்ஸ் மாதிரி வந்துருங்க. ஒரு கேட்லாக் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இதுல இருக்க எல்லா டிசைனுமே வந்துருங்க.
Okay madam.
பாருங்க, இந்த கேட்லாக் எடுத்துட்டு போய் நீங்க சேல்ஸ் பண்ணீங்கன்னாவே போதும். இந்த சுடிதார்லாம் சேல்ஸ் பண்றதுக்கு பெரியவங்க தான் சேல்ஸ் பண்ணுங்கிறது கிடையாது. காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா கூட இந்த கேட்லாக் எடுத்துட்டு போய் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ்ட்டு கூட அவங்க சேல்ஸ் பண்ணலாம்.
Okay madam.
இதெல்லாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்டிச்சுடு சுடிதார்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் 450ல இருந்து இருக்கு.
Okay madam.
450னா அவங்க ஒரு 550 600க்கு வித்தா கூட காலேஜ் கோயிங் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு நாளைக்கு அசால்ட்டா ஒரு சுடிதார் வித்தாங்கன்னா 200 டு 250 ரூபா அவங்க சம்பாதிக்கலாங்க.
ஓ, அப்படி சொல்கிறீங்க.
இருந்த வாக்கிலே ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட அவங்க அக்கம் பக்கம் வீட்டுல சேல்ஸ் பண்ணாங்கனாவே ஒரு சுடிதாருக்கு அசால்ட்டா 250 ரூபா வரைக்கும் அவங்க லாபம் பார்க்கலாங்க.
ஓகே மேடம். நெக்ஸ்ட் போகலாங்களா?
அடுத்தது பார்க்கலாங்கண்ணா.
Okay madam.
அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. லேடிஸ்க்கு, இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, பொண்ணுங்களுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா இன்னர் வேர்ஸுங்கண்ணா. ஸ்லிப் இந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட் ஸ்லிப் இருக்கு, அட்ஜஸ்ட்மெண்ட் இல்லாம அதே மாதிரி வந்து பிரா அட்டாச்சு, ஸ்போர்ட்ஸ் பிரா எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பண்டலுக்கு உங்களுக்கு ஒரு டசன் கணக்கு தான் வரும். 10 பீஸும் வரும், 12 பீஸும் வரும். இதெல்லாம் அப்படியே டசனா அவங்க எடுத்துக்கலாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்லிப்புங்கண்ணா. இப்ப அடுத்தது பாத்தீங்கன்னா அதுலயே நீங்க பேண்டிஸுங்க. இதெல்லாமே பிராண்டட் பேண்டிஸ் வருங்க. ஒரு பாக்ஸுக்கு உங்களுக்கு அப்படியே உங்களுக்கு 10 பீஸ் வந்துருங்க செட்டா. நீங்க அப்படியே எடுத்துக்கலாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா பிரேசியர்ஸ், காட்டன் பிரேஸு, இது பனியன் மெட்டீரியல் எல்லாமே இருக்குங்க. இதுவும் சைஸ் வேறையா உங்களுக்கு 75, 80, 85, 100 வரைக்கும் நமக்கு இருக்குங்க. இல்லைங்க எனக்கு பனியன் டைப் பிடிக்காதுங்க, எனக்கு காட்டன்ல இருக்கான்னா காட்டன்லயும் இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் உங்களுக்கு வந்துட்டு 35, 40, 45ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு 80, 85, 100 ருபீஸ் வரைக்குமே நம்ம கிட்ட இருக்குங்க. அடுத்தது மென்ஸுக்கு பார்க்கலாங்கண்ணா.
Okay
மென்ஸுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இன்னர் வேறுங்க. நம்ம கிட்ட இந்த மாதிரி பேண்டிஸ் டைப் இன்னர் வேரும் இருக்குங்க.
okay madam.
இந்த மாதிரிங்க பேண்டிஸ் டைப்புங்க. இது இல்ல இது பேண்டிஸ் டைப் போடுறவங்களுக்கு பேண்டிஸ் டைப்புங்க. அடுத்தது ட்ரங்க்ஸ் போடுறாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி ட்ரங்க்ஸ் அதுவுமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்க.
Okay.
மென்ஸ்க்கு உண்டான இது அண்டர் வேர் இது இருக்குங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இன்னர் பனியன் இதுவுமே இருக்குங்க. இதுலயும் ஜிம் பனியன் இருக்கு, கலர் பனியன் இருக்கு, எல்லாமே இருக்கு. என்கிட்ட எல்லாமே காமிக்க முடியாதனால இப்போ சாம்பிளுக்கு ஒண்ணு ஒண்ணு காமிக்கிறேங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, இது கல்யாணத்துக்கு பட்டு வேஷ்டி ஷர்ட்டு அதெல்லாம் நம்ம கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு.
ஆமாங்க மேடம்.
அதே மாதிரி மாப்பிள்ளைக்கு உண்டான பட்டு வேஷ்டி ஷர்ட்டுங்க.
பட்டு ஓகே மேடம்.
ஆமா, பட்டு வேஷ்டி, ஷர்ட்டு, அப்புறம் துண்டுங்க எல்லாமே செட்டா வந்துருங்க.
எல்லாம் எடுத்துக்கலாம் இங்கேயே.
எல்லாம் எடுத்துக்கலாங்க. அதே மாதிரி பட்டு சாரீஸும் நம்ம கிட்ட இருக்குங்க.
Okay madam.
நம்ம விசேஷத்துக்கு அதே மாதிரி ஒரு கிஃப்டா வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாத்துக்குமே நம்ம கடையில இருக்குங்க.
Okay madam.
நீங்க ஈரோடு சபரி டெக்ஸ்குள்ள வந்தீங்கன்னாவே A to Z ஒரு விசேஷத்துக்கு எடுக்கிறதா இருந்தா எல்லாமே இங்கே எடுத்துக்கலாங்க.
Okay madam.
அடுத்தது பாத்தீங்கன்னா அதுலயே எனக்கு வந்துட்டு ஒயிட் ஷர்ட் ஒயிட் வேஷ்டி கேக்குறாங்க இல்லைங்களா, ஒருத்தவங்களுக்கு வச்சு கொடுக்கறதுக்கு அந்த மாதிரி.
ஆமாங்க.
இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிராண்டடுங்க. இது இருப்புங்க காட்டன்.
சபரி சொந்த தயாரிப்பு.
ஆமாங்க, காட்டன் ஷர்ட்டுங்க. காட்டன் ஷர்ட் பியூர் காட்டனுங்கண்ணா அதுவும் இருக்கு. அதுலயே வந்து ரேஞ்ச் கம்மிலையும் நம்மள்ட்ட இந்த மாதிரி இருக்குங்க. ஃபுல் ஹேண்ட் ஆஃப் ஹேண்டுன்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்குங்க.
Okay madam.
அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு இப்போ வந்து ஷர்ட்டுக்கு வந்துட்டு மேட்சா வேஷ்டி கேக்குறாங்க இல்லைங்களா, இது வந்து பெரிய கரை, சின்ன கரை, சன்ன கரை அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குங்க.
ஆமாங்க.
அதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் சாய்ஸும் இருக்குங்க. இந்த மாதிரி சின்ன கரை எல்லாமே நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல இருக்கு. செட்டா கூட எடுத்துக்கலாம். வேஷ்டி ஷர்ட் செட்டா எடுக்கிறாங்க இல்லைங்களா, அவங்களும் எடுத்துக்கலாங்க.
ஆமாங்க.
அதே மாதிரி பாத்தீங்கன்னா அடுத்தது லுங்கிங்க. ரெகுலர் வேர்க்கு லுங்கி கட்டுறாங்க இல்லைங்களா, லுங்கிலாம் ஸ்டார்டிங் பாத்தீங்கன்னா 75, 80ல இருந்து ஸ்டார்டிங் இருக்கு.
ஆமாம் மேடம். ஓ, ஸ்டார்டிங் அவ்வளோதான்.
ஆமாங்க, நம்மள்ட்ட இதுவுமே பாத்தீங்கன்னா 2 மீட்டர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி 2, 2.25, 2.5 அப்படின்னு சொல்லி எல்லா ரேஞ்சிலையும் இருக்குங்க.
Okay madam.
75, 80, 90, 100, 130, 150 வரைக்கும் இருக்குங்க. இதுலயே மூட்டின லுங்கி தைச்சது எல்லாமே நம்ம கடையில இருக்குங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பண்டலுக்கு 20 பீஸ் வருங்கண்ணா.
Super madam.
இதுல பாதி வேணும் இல்லைங்க, என்னால 20 எடுத்துட்டு போய் சேல்ஸ் பண்ண முடியாதனால 10 கூட நம்ம தரேங்க.
Okay madam. நெக்ஸ்ட்டுங்க.
அடுத்தது பாத்தீங்கன்னா மென்ஸ்க்கு உண்டான பேண்ட் ஷர்ட் பிட்டுங்க.
ஓ, அதுவுமே இருக்கு.
ஆமாங்க, எதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, ஈரோடு சபரி டெக்ஸ்னாவே எல்லாமே A to Z எல்லாமே இருக்குங்க.
ஜவுளி கலெக்ஷன் அனைத்தும் ஒரே இடத்தில்.
ஆமாங்க, அனைத்தும் ஒரே இடத்தில்.
Okay madam.
இதெல்லாம் பேண்ட் ஷர்ட் பிட்டு ஸ்டார்டிங் எவ்வளவு இருக்குன்னு நினைக்கிறீங்கண்ணா?
மேடம் இது ஒரு 600 ரூபா 550 ரூபாய்க்கு மேலே இருக்குங்களா?
ஸ்டார்டிங் வெறும் 250 ரூபாயில இருந்து நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல பேண்ட் ஷர்ட் பிட்டு அப்படியே செட்டாங்கண்ணா.
ஓ, அது செட்டு. அல்ல கம்பெனி கிளாத்து.
ஆமாங்க, எல்லாமே கம்பெனி. இது பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குன்ட்டு நான் ஒரு இது செட்டு வெளியே எடுத்து காமிக்கிறேன் பாருங்க.
Okay madam.
பாருங்க எவ்வளவு கான்ட்ராஸ்டா எவ்வளவு சூப்பரா கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஜம்முன்னு இருக்கு பாருங்க.
அப்படியே உங்களுக்கு வந்துட்டு பேண்ட்டும் ஷர்ட்டும் வந்துருதுங்க.
ஓகே மேடம், கிராண்டாக இருக்குது.
கிராண்டா அப்படியே வருங்க. அது உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸ் பேக்கிங் போட்டு கொடுக்கும்போது அவ்வளவு சூப்பரா இருக்குங்க.
Okay madam.
அதுல கலர்ஸ் டிசைன்ஸ் ஏகப்பட்டது இருக்குங்கண்ணா. இதுலயே லெனின் காட்டன் வருது, Checked வருது.
Okay madam.
இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல வருதுங்க.
புது புது டிசைனில்.
பாருங்க, இது வந்து செக்குடு மாடல்ஸ். இப்ப வந்து ஃபார்மல்ஸ் இப்ப ஆபீஸ்க்குலாம் போடுறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து கொஞ்சம் ரொம்ப ஃபார்மல்ஸா கேட்பாங்க.
ஆமாம் மேடம்.
அதையும் பூவெல்லாம் இல்லாம பிளைனாவும் இந்த மாதிரி கொஞ்சம் ரிச்சாவும் இருக்கணும்னு சொல்லி அவங்களுக்குலாம் இந்த மாதிரி எடுத்துக்கலாங்க, செக்குடு டைப் இந்த மாதிரி. ஸோ நம்ம ஈரோடு சபரி டெக்ஸ்ல வந்தீங்கன்னா இல்ல இல்ல அப்படின்னு எதுவுமே சொல்ல முடியாது.
ஓகே
எல்லாமே நம்ம கடையில இருக்குங்க. மறுபடியும் நம்ம கடைக்கு நேரடியா வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. பார்த்து நம்ம எது வேணுமோ நம்ம பார்த்து பண்ணி கொடுக்குறோங்கண்ணா.
ஓகே, நன்றி மேடம்.
நன்றிங்க.